விலக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பரிகாரமாக நாங்கள் என்ன செய்யறோம்னா, அந்த தேரை வடம்பிடித்து இழுக்கக்கூடிய அந்த உரிமையை உங்களுக்கு ஒரு கயிறு, எங்களுக்கு ஒரு கயிறு, ஆளுக்கு ஒரு கயிறை பிடிச்சி நம்ம ராமபிரானை இழுத்துட்டு வந்துடலாம், உங்களுக்கு உரிமை தருகிறேன் என்று தோழர்களே அங்கே ஒப்பந்தம் போட்டு விட்டு அந்த தேர் இழுக்கிற நேரத்தில் எப்படி நம்ம கண்டதேவியில் நம்ம ஆளுங்க ஒப்பந்தம் போடுவான். எப்படி போடுவான்னா, தாழ்த்தப்பட்ட மக்களும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நீங்கள் தேர் இழுக்கலாம், காலையில் எட்டு மணிக்கு தேர் இழுக்கப்படணும்னு கலெக்டர் அறிவிப்பார். ஆனால் காலையில் ஆறரை மணிக்கு உயர் சாதிக்காரங்களாம் ஒன்றா சேர்ந்து கடகடான்னு தேர் இழுத்து கொண்டு போய் விட்டுருவானே. அதே போன்று அங்கே நாசிக்கில் அங்கே முதல் முறையாக அம்பேத்கர் அவர்களுடைய அந்த ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு அங்கே தலித் மக்களுக்கு அங்கே வடம் பிடிக்கக்கூடிய அந்த உரிமையை கூட அங்கே மறுத்தார்கள். ஆக இந்த சூழ்நிலையிலே தான் தோழர்களே அங்கே சைமன் குழு முன்னாலே அவர் அளித்த அந்த கோரிக்கையை அந்த சைமன் குழு வட்டமேஜை மாநாடு ஒன்றை அங்கே லண்டனிலே கூட்டியது. அந்த சட்டமேஜை மாநாட்டிலே அது குறித்து நான் வாதிக்கலாம், ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள்லாம் நீங்கள் வாங்க அங்கே பேசுவோம் என்று பேசுகிற போது இங்கிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அங்கிருந்து செல்கிறார், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக செல்கிறார், காந்தி செல்லுகிறார், மற்ற மற்ற தலைவர்களெல்லாம் அங்கே செல்லுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த வட்டமேஜை மாநாட்டிலே கலந்து கொள்கிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிற போது அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். தன்னை யார் என்று அறிமுகப்படுத்துகிற போது அவர் சொல்லுகிறார், அரை வயிற்று கஞ்சிக்கும் இடுப்பில் துணிக்கும் வக்கில்லாத ஊமைகளின் பிரதிநிதியாக பேசுகிறேன் என்று சொன்னார். அரை வயிற்று கஞ்சிக்கு வழி இல்லை, இடுப்புல கெட்டுறதுக்கு துணி இல்லாத ஒரு வக்கில்லாத ஒரு ஊமைகளின் தலைவனாக நின்று பேசுகிறேன், ஏனென்றால் எங்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்தியாவிலே அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அங்கே ஒரு பெரிய உரையை தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான அந்த கொடுமையை விளக்கி பேசினார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பரோடா மன்னர், ஏன்னா அங்கே வட்டமேஜ மாநாடுனா இங்கே இருக்கக்கூடிய சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அரசர்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வார்கள். அந்த உரையை பாராட்டினார், மிக அருமையான பேச்சு என்று பாராட்டினார்கள். ஆனால் காங்கிரஸ்கார் மட்டும் சொன்னாங்க, அம்பேத்கர் என்பவர் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி அல்ல, காந்தி ஒருவர் தான் இந்தியாவின் அனைத்து மக்களுக்குமான பிரதிநிதி, ஒட்டுமொத்த இந்துக்களுமான பிரதிநிதி. தலித் என்பவர்கள் இந்துக்களே தவிர அவர்கள் தனியானவர்கள் அல்ல, ஆக காந்தி ஒருத்தர் தான் அதற்கான பிரதிநிதி என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநாட்டிலே சொன்னார்கள். ஆனால் அந்த மாநாடு ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. அந்த முடிவு எடுக்கப்படாமல் அங்கே ஒத்தி வைக்கப்பட்டது. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே திருப்பியும் ஒரு இரண்டாம் வட்டமே வட்டமேசை மாநாடு அங்கே நடைபெற்றது. அப்படி வட்டமேசை மாநாடு அங்கே நடைபெறுகிற போது அங்கே காந்தி வந்து அங்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டார். நான் காந்தி நான் வந்து கலந்துக்க மாட்டேன், எனக்கு வந்து அவமதிப்பு பண்ணுறாங்க, நான் போய்க்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறார். அப்போ அந்த சூழ்நிலையிலே இஸ்லாமியர்கள் ஒரு பதினேழு பதினாலு கோரிக்கையை வைக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு என்று எங்களுக்கு தனி நாடு வேணும்னு பதினாலு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போது காந்தியடிகள் அந்த இஸ்லாமியர்களை அழைத்து முகமது அலி ஜின்னா அவர்களையும் ஆகாகான் என்கிற இரண்டு தலைவர்களை அழைத்து கொண்டு காந்தி அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுடைய பதினாலு கோரிக்கையும் ஏற்கிறேன், உங்களுடைய பதினாலு கோரிக்கையை நான் ஆதரிக்கிறேன், இதை நான் நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு உத்தரவாதம் தர வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வருகிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைக்கான அந்த மசோதாவை நீங்கள் ஆதரிக்க கூடாது. இஸ்லாமியர்களுக்கான அந்த உரிமையை நான் ஆதரிக்கிறேன், ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமையை குறித்து அம்பேத்கர் கொண்டு வருகிற அந்த தீர்மானத்தை இஸ்லாமியர்கள் ஆதரிக்க கூடாது என்று அங்கே காந்தி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை கேட்டுவிட்டு வெளியில வந்து ஆகாகான் வந்து சொன்னாரு, காந்திகிட்ட போனோம், எங்க பதினாலு கோரிக்கை ஏத்துக்கிறேன்ட்டாரு, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான அந்த தீர்மானத்தை ஆதரிக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டார் என்று சொல்லுகிற போதுதான் தோழர்களே, அங்கே காந்தியினுடைய அங்கே கபட நாடகம் நமக்கு தெரிந்தது. காந்தி ஒரு பக்கத்துல தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக போராடுகிறேன் என்று பேசிக்கொண்டிருந்தாலும் கூட அங்கே இஸ்லாமியர்களை கூட இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக வந்துவிடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருந்தார்.